நிச்சயமாக இதை போல் ஒரு சந்தோஷமான ஒரு நாள் ஒன்று லைஃப்பில் வேறு எங்கேயுமே கிடைக்காது.
இன்றைய நாளுக்காக நிறைய நாள் காத்திருந்தோம்.
கேம்பஸ்ன்றது வந்து படிக்கிறதுக்கு இல்லை, ஃபன் பண்ணுறதுக்கு.
புதிய ஒரு உலகத்துக்கு வந்திருக்கிற வந்து மாதிரி நிஜமான ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியாக இருந்தது.
இன்றைய நாள் மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது.
அவர்கள் எங்களுக்கு நிறைய பாட்டிகளை வைத்து விட்டார்கள்.
பாட்டி தான் ஏமாத்தியும் உள்ளார்கள்.
கண்டி டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து வாரோம்.
இன்னைக்கு என் அக்காக்கு கன்வெகேஷன்.
ரசிகர் கூட்டம் எல்லாம் உங்களை டான் டான் என்று கொண்டிருக்கிறார்களே, அது என்ன காரணம்?
கப் கலெக்ஷன் சொன்னா வேறு லெவலில் போய்கொண்டிருக்கு கப் கலெக்ஷன்.
நாங்கள் வந்து எங்களோட டிபார்ட்மெண்ட் வைஸாகவே சேர்ந்து எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் கலெக்ட் பண்ணி கொண்டிருக்கோம்.
இந்த இந்த முறை மிகவும் கோலாகலமாக பட்டமளிப்பு விழா நடந்து கொண்டிருக்குது.
கலை பீடத்தை சேர்ந்த கலைமானி மாணவர்களுக்குரிய பட்டமளிப்புகள் தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன.
இயேசுவோட நாங்கள் இணைஞ்சு பட்டமளிக்கிறதுல பெருமை வர்றோம்.
இதான் உண்மையாக நண்பர்கள் காட்டிட்டார்கள் தோஸ்து எல்லாரும். சரி, அவருக்கு நன்றி, எல்லாரும் நன்றி கூறுகிறேன்.
அலப்பறைகள் வெடி கொளுத்தல் பார்க்கவே சந்தோஷமா இருக்குது.
சீனியர்ஸ் அண்ணா மேல வந்து தம்பி மேல நல்ல பற்றாரிக்கணும்ன்றத அந்த பேனர்களை பார்க்கவே தெரிஞ்சு கொள்ளக்கூடியதாக இருக்குது.
பிரமிக்க வச்சிருக்கு பேனர் அடிச்சிருக்கிறாங்க. நல்ல ஒரு
நிறைய பேனர்கள் வந்து இங்கே போட்டிருக்காங்க.
அன்புக்கு நன்றி. அவ்வளோ
அன்புக்கு நன்றி என்று சொல்லி ஒரே கருத்தில் ஆயிரம் வார்த்தைகளை தெரிவிச்சிருக்கிறார்.
அத்தனை பட்டமளிப்பு விழாவுக்கு
யூனிவர்சிட்டி எல்லாம் கொண்ட காசை பிச்சை எடுத்தானுகள். நாங்கள் எடுத்த அளவுக்கு இல்லை, ஆனால் எடுத்திருக்காங்க.
யூனிவர்சிட்டியே என்ஜாய் பண்ணிக்கொண்டு உங்களோட அதுக்கு பிறகு வர லைஃபையும் பொறுப்பாக பார்த்துக்கொள்ளுங்க.
இதை விட எனக்கு வெற்றி வாழ்க்கையில் இனி இனி வரும் காலங்களில் கிடைக்காது.
கவலையாக தான் இருக்குது. இருந்தாலும் அதை விட என்னென்னு சொல்கிறது, எங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து எங்களை சப்போர்ட் பண்ணக்க உண்மையிலேயே நல்லா இருக்குது.
நாங்கள் சிறப்பிக்கும் முகமாக இங்கே பல்வேறு விதமான கேக்குகளை வெட்டி அவர்களை மகிழ்வித்துக் கொண்டிருக்கின்றோம்.
எங்கேயாவது வேலை கிடைக்கும் வரைக்கும் வெறும் போசோட தெரிய போகணும் ரெண்டு மூணு மாதம் சரியோ. கவனம், தொப்பியாக மாட்டுறாங்க, இதெல்லாம் உள்குத்து தான் சரியோ. உங்களுக்கு
கேம்பஸால் கூட தடைகள் வந்தாலும் இங்கே பேர் அடிக்கப்படும், பொடியில் பண்ண எடுப்பாங்க. ஆனால் ஒழுக்கமாக அளவாக இருப்பாங்க.
வெடி கொளுத்துவாங்க,
வெடியும் கொளுத்துவாங்க, கேக்கும் போட்டுவாங்க, எல்லா ஃபண்ணும் எடுப்பாங்க.
நாங்களும் இதே பல கனவுகளோடு தான் இருக்கிறோம்.
யா என்னன்னு சொன்னால் ஒரு எதிர்பாராத ஒரு மூமெண்ட் தான். எப்போ பள்ளி எப்போ யூனிவர்சிட்டிக்கு வந்தோம், எப்போ போகிறோம்னே தெரியல. ஒரு மறக்க முடியாத ஒரு நாளாக இருக்குது. நிச்சயமாக இதை போல் ஒரு சந்தோஷமான ஒரு நாள் ஒன்று லைஃப்பில் வேறு எங்கேயுமே கிடைக்காதுன்னு தான் நான் சொல்லுவேன்.
ரைட், இப்போ முப்பத்தி ஒன்பதாவது பட்டமளிப்பில் பட்டத்தை பண்ணி கொண்டு அக்கா வந்திருக்கிறா. இப்போ நீங்கள் இந்த நேரத்தில் நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீர்கள்? முதல் வருஷம் வந்து யூனிவர்சிட்டி படித்து போட்டு இத்தனை வருஷமாக படித்த நீங்கள் படித்து போட்டு இப்போ இந்த நேரத்தில் என்ன நீங்கள் சொல்ல விரும்புகிறீர்கள்?
இதுக்கு தான் படித்த நாங்கள்
படித்த நீங்கள் வீட்டை விட்டு
கடைசி எடுத்துட்டோம்.
கடைசியாக எடுத்துட்டீர்கள்.
வீட்டில் இது முதல் அம்மா அப்பாவோட இருந்த நீங்கள் முதல் முதல் வீட்டை விட்டு பிரிஞ்சு யாழ்ப்பாணம் கேம்பஸுக்கு வந்து இங்கே ரூமில் தாங்கி நின்று படிச்சீங்க. அந்த நேரத்தில் நீங்கள் முதல் முதல் வந்த நேரம் என்ன உணர்ந்த நீங்கள்?
புதிய ஒரு உலகத்துக்கு வந்திருக்கிற மாதிரி நிஜமான ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியாக இருந்தது.
ஆ, இப்போ உங்களோட சிநேகங்கள் எங்கே இப்போ?
இப்படி தான் ஃபோட்டோ ஷூட்டில் பிஸியாக இருக்கணும்.
Right right right. ஆ, நீங்கள் சமூகத்துக்கு சொல்ல வர கருத்து என்ன?
படிங்கப்பா, படிங்க, அவ்வளோதான்.
ஆ, சரி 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 சரி. ஆ, இன்றைய இன்றைய நாள் எப்படி இருக்கு? டக்குன்னு சொல்லுங்க, டக்குன்னு சொல்லுங்க.
சார், இன்றைய நாள் மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது, தெரியும் தானே உங்களுக்கு?
ஆ ஆ, வாங்க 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 வாங்க. இங்கே எங்கிட்ட டீம் நிற்கிறோம். அங்கே ஜிஎஸ் சார் அங்கால ஓடி போய் ஒளிஞ்சு நிற்கிறார். இங்கே வாங்க, முதல் ஜிஎஸ் வாங்க. இந்த இந்து அண்ணாவுக்கு பெரிய ஒரு பேனர் எங்க உச்சியில இருந்து உள்ளங்கால் வரைன்ற மாதிரிக்கு கட்டி கிடக்குது. வானத்தில் அண்ணாந்து தான் பார்க்கணும். ஒரு மரம் எந்த அளவு உயரமோ அதை இந்த உச்சியில் ஒன்றே கட்டி, நான் நினைக்கிறேன் இந்த மரத்தின் உயரத்தை முதல் அளவெடுத்துட்டு தான் போய் பேனர் அடிச்சிருக்கணும் போல இருக்கு. இருபத்தி ஐந்து அடி, ஒரு போஸ்ட்டை விட உயரம் கூடவா தான் இருக்குது. ஃபுல் வியூவில் வாபம் தெரியுமா? ஆ, right right right.
இன்னைக்கு என் அக்காக்கு கன்வெகேஷன்.
ம்
ஸோ அவங்கள தான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன் இங்கே. ஸோ இங்கே நிறைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நிற்கிறாங்க என் கூட. ஒருத்தரையுமே என்னை காண கிடைக்கல. ஸோ ஒரே டயர்டாக இருக்கு, வெயில் வேற.
நாங்கள் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய முப்பத்தொன்பதாவது பட்டமளிப்பு விழாவில் வந்து நாங்கள் எல்லாரும் கலந்து கொண்டிருக்கிறோம். கப் கலெக்ஷன் சொன்னோமா வேறு லெவலில் போய்கொண்டிருக்கு கப் கலெக்ஷன். எங்களோட நண்பன் ஜதுவும் வந்து என்னோட கப் கலெக்ஷனில் ஈடுபட்டு கொண்டிருக்காரு.
ஆ
அந்த கப் கலெக்ஷன் எப்படி இருந்ததுன்ற பேர் சொல்லுவோம்.
ஆ
நல்ல சிறப்பாக இருந்தது இந்த கேப் கலெக்ஷன். நாங்கள் பிரியாணி சாப்பிட்றதுக்கு கேப் கலெக்ஷன் காசு சேர்த்து கொண்டு இருக்கிறோம்.
ஆ
என்னென்னு சொன்னால் கப் கலெக்ஷன் வாங்க போனோன்னா ஏதோ பெரிய ஜிம்முக்கெல்லாம் போய் பயிற்சி எடுத்து எடுக்கணும் போல எனக்கு. கப் கலெக்ஷனை காசை ப காசை எடுத்தால் வந்து காசை பறிக்கிறதுக்கு நூறு பேர் நிற்கிறாங்க பின்னால். அவன் என்ன செய்கிறது?
ஆ
காசை தான் காசை தான்னு சண்டை பிடிக்க வேண்டியதாக கிடக்குது.
ஆ நீங்கள் கேப் கலெக்ஷன் எடுத்தாலும் உங்கள்கிட்ட பறிச்சு கொண்டு வர்றாங்க.
பின்ன எங்கள்கிட்ட பறிச்சல்ல ஓடுறாங்க. அவன் என்ன செய்கிறது? இந்த இவனை பாருங்க, ஜிம்முக்கு போய் எவ்வளோ ஜிம் பொடியாக இருந்தாலும் ஜிம்முக்கு ஜிம்முக்கு போய் வந்து வேறு எவ்வளோ ஜிம் பொடியாக இருந்தாலும் இவரால் கூட அதால் அவரால் அதை கட்டுப்படுத்தலாம் போயிட்டு.
சரி சரி, கேப் கலெக்ஷனை பெற்றுக்கொள்ள முடியாமல் இருக்கிறார்.
ஓ, இன்றைக்கு கலைப்படத்தினுடைய இந்த பட்டமளிப்பு விழா மிகவும் சிறப்பாக இடம்பெற்று கொண்டிருக்கின்றது. மக்கள் வெள்ளத்தை பார்த்தீங்களா? ஒவ்வொரு பெற்றோர்கள் வந்து அலை மோதுது.
நல்லா மோதுது. ம் அண்ணன் உசுறுகள் என்னென்ன எல்லாம் செய்யணும்னு சொல்லி பாருங்க. இந்த பாருங்க விளையாட்டை பாருங்க. நெருப்புடா நெருங்குடா ஷூட்டிங் நடக்குது. இந்த கேமராமேன் பணியில் கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு பேர் நிற்கணும். இப்பொழுது ஸ்டீவன் அண்ணா அவர்களுக்கு அங்கே அவருடைய நண்பர்கள் ரசிகர்கள் என்ற அடிப்படையில் அவருக்கு கேக்குகள் எல்லாம் வெட்டி கொண்டாட்டம் நடந்து கொண்டிருக்குது. இப்போ அவர்கிட்ட நாங்கள் நே அவர் அவர்கிட்ட நாங்கள் நேரில் சென்று கருத்துக்கள் ஒருக்கா கேட்க போகிறோம். வாரம் அவர் ஷூட்டிங் நடந்து கொண்டிருக்கு. வாரம் கேமராமேன் வெயிட் ஆக விட்டு நாங்கள் போவோமா? இந்தா நிசன் அண்ணாவை கூட்டிக் கொண்டு பறக்கிறார்கள் அடுத்த team. Hello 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 hello, எங்கே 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 எங்கே? அஞ்சு மணிக்கு தான் வர போறீர்கள். சரி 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 சரி, ஓடி போய் ஓடியாங்க ஓடி போய் ஓடியாங்க. ஆ ரைட். இப்போ இங்கே அண்ணனுக்கு கேக்கு வெட்டல் நடக்குது. அண்ணன்கிட்ட கருத்து கேட்க போகிறோம். பாருங்க பாருங்க பாருங்க. அண்ணன் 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 அண்ணன், இன்றைய நாளில் நீங்கள் எப்படி நீங்கள் உங்களை தம்பியாக்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீர்கள்?
இன்றைய நாளில் முதல் முதல் கண் எங்கள் குடும்பத்துக்கு நன்றியை சொல்கிறேன்.
ஆ ஆ குடும்பத்துக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறார்.
அடுத்த கடவுளுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த நண்பர்கள் இப்படி செய்வார்கள்னு நான் எதிர்பார்க்கல.
ஆ கடவுளுக்கு நன்றி. எதிர்பார்க்கல.
நண்பர்கள் இதான் உண்மையாக நண்பர்கள் காட்டிட்டார்கள் தோஸ்து எல்லாரும்.
ஆ சரி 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 சரி, நன்றி நன்றி நன்றி.
சரி, அவருக்கு நன்றியை எல்லாருக்கும் நன்றியை கூறிக்கொள்கிறேன்.
ரைட். அண்ணனுக்கு ஏதாவது சொல்ல விரும்புகிறீங்களோ? அண்ணனுக்கு வாழ்த்துக்கள்.
சரி,
கெத்தி சீனியர்ண்டா அப்படிதான்.
இப்படிதான். ரைட் ரைட், கேட்டு சீனியர்ண்டா அப்படிதான் சொல்லியிருக்கேன். அந்த நெருப்புடா நெருங்குடா அண்ணு.
வணக்கம், என் பேர் வந்து கவிதா. நாங்கள் வந்து கேண்டி டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து வாரோம். ஜப்னா யூனிவர்சிட்டியில் படிக்க கிடைச்சது ஒரு சான்ஸ்ன்னு தான் சொல்லணும். இன்றைக்கி எங்களுக்கு பட்டமளிப்பு விழா. நாங்கள் ஃபேமிலியோடு வந்திருக்கோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Thank you.
Right right, அப்பாவிட்ட கருத்தை கேட்போம்.
அண்ணா டைம் ஆகுது அண்ணா, அங்கே போகணும்.
அப்படியே சரி சரி, அப்போ போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க பிறகு.
வணக்கம், என் பேர் வசீகரன், ஜோக்ரவி வெசல். இந்த இந்த முறை மிகவும் கோலாகலமாக பட்டமளிப்பு விழா நடந்து கொண்டிருக்குது. மிகவும் சந்தோஷமாக இருக்குது. நாங்கள் இப்போது டெண்டரை எங்களுக்கு சீசன் தொடங்கும். எங்களோட நைன் நைன் சீசன் தொடர்ந்து சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. மிகவும் சந்தோஷமாக பெ- பெருமையாக.
இன்றைய நாளுக்காக நிறைய நாள் காத்திருந்தோம். ஏன்னு சொன்ன இந்த பட்டத்தை வாங்குறதுக்காக. அதே நேரம் அஹ், இந்த அஞ்சு வருஷமும் நிறைய எக்ஸ்பீரியன்ஸை பெற்றுக்கொண்டோம். நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கலாம் அல்லது கெட்ட எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கலாம். ஆனால் நாங்கள் நல்லது மட்டும்தான் எங்களோட மனசில் வச்சு அஹ், இதை விட அஹ், ஒரு அடுத்த ஸ்டெப்ஸுக்கு மூவ் ஆகிறதுக்கு இது ஒரு அடித்தளமாக இருக்குது. Okay, thank you.
ஓ, இப்பொழுது எங்களுடைய நாயகன் இப்பொழுது இப்பொழுது எங்களுடைய நாயகன் அணிவகுத்து வந்த வண்ணம் உள்ளார். ஆ
செய்வோம் செய்வோம் செய்வோம். இதுல ஆக்களாக தனியாக தனியாக எனக்கு கூப்பிடுவோம்.
right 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 right.
என்ன சொல்லுவோம்?
Okay, இப்போ என்னன்னு சொல்றது, இப்போ இதுவரையில் நீங்கள் ஏதாவது கருத்துக்கள் சொன்னால் தம்பி ஓரமாக போய் நின்று விளையாடுங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் இப்போ வந்து நீங்கள் ஒரு பட்டதாரியாக வந்திருக்கிறீர்கள். இனி வந்து உங்களோட கருத்துக்களை வந்து உலகம் உன்னிப்பாக உற்று நோக்கும். அப்படி உற்று நோக்குற இந்த உலகத்துக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீர்கள்?
மிகவும் மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த நாளில் வந்து எவ்வளவோ நாங்கள் எத்தனையோ கன்வெகேஷனை வந்து பார்த்துருக்கோம்.
ஆ
இது வரைக்கும் ஒரு அஞ்சாறு கன்வெகேஷனை கிட்ட நாங்கள் பார்த்து வந்துட்டோம். அப்போக்கே எங்களுக்கு தெரியல, இந்த எங்களுக்கும் இப்போ இப்படி ஒரு நாள் வருமென்று நாங்கள் யோசிக்க இல்லை. ஆனால் இந்த ஒரு நாளில் வந்து அதை நாங்கள் சரியாக கவலைப்படுறோம். இனி இப்படி ஒரு நிகழ்வு எங்களுக்கு கிடைக்காது என்று. எனவே நான் சொல்கிறேன் வந்து இருக்கிறவங்க வடிவாக ஃபன் பண்ணுங்க, வடிவாக ஜாலியாக இருங்க. அதை ஒன்று தான் சொல்லலாம். கேம்பஸ்ன்றது வந்து படிக்கிறதுக்கு இல்லை, ஃபன் பண்ணுறதுக்கு.
ரைட் ரைட் ரைட், முக்கியமான கருத்து ஒன்று தெரிவிச்சிருக்கு.
ஆ
ஹலோ, வணக்கம். Media Mathi இந்த சேனலை பார்க்குற அனைவருக்கும் வணக்கம். நான் கடந்த வருடம் முப்பத்தி எட்டாவது கன்வெகேஷனில் நான் பட்டம் பெற்ற நான் இந்த முறை முப்பத்தி ஒன்பதாவது கன்வெகேஷனை பார்க்க வந்த ஒரு சந்தோஷத்துக்கு வந்த நான். ஆனால் முதல் இரண்டு நாட்களும் களை கட்டவில்லை. இன்று ஆர்ட்ஸ் வீக் ஆர்ட்ஸினுடைய கன்வெகேஷன் தெரியாது. இன்று போல ஒரே அலப்பறைகள், வெடி கொளுத்தல், பார்க்கவே சந்தோஷமாக இருக்குது. இந்த தருணம் ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு மாணவர்களுக்கும் ஒவ்வொரு மாணவர்களுக்கும் எதிர்பார்க்கிற ஒரு நிகழ்வாக இருக்கிறது என்பதை சொல்லி குறிப்பிட்டுக் கொள்கிறேன். Okay, thank you.
Okay okay.
இன்றைக்கு வந்து இன்றைக்கு தான் நான் இப்போ கிராஜுவேஷன் பார்க்க வந்தோம் நாங்கள். நல்ல ஃபன்னாக இருக்குது. மற்றது வந்து சீனியர்ஸ் ஆக்கள், சீனியர்ஸ் அண்ணாமேர் வந்து சீனியர்ஸ் சீனியர்ஸ் அண்ணாமேரில் வந்து தம்பிமார் நல்ல பெற்றாரிக்கணும்ன்றத அந்த பேனர்களை பார்க்கவே தெரிஞ்சு கொள்ளக்கூடியதாக இருக்குது. மற்றது கேப் கலெக்ஷன் எல்லாம் நல்லா நடந்தது. மற்ற வந்து எங்களுக்கு எப்போ கிராஜுவேஷன் நடக்கும்ன்றதை நாங்கள் பார்க்க மிகவும் ஆவலாக இருக்கிறோம். நல்ல ஃபன்னாக இருக்குது.
மிக விரைவாக நடந்து கொண்டிருக்குது. சென்ற காலத்தை விட இந்த காலம் கொஞ்சம் வித்தியாசமான முறையில் நடந்து கொண்டிருக்குது. அதாவது இந்த வருஷம் பாஸ் அவுட் ஆகின விட தொகை வந்து மூவாயிரம் சொச்சம் மாணவர்கள்லாம் வந்திருக்கிறாங்க. அதுக்கான கலெக்ஷனும் வந்து கொஞ்சம் குறைவென்று சொல்ல இல்லாது, ஆக பரவாயில்லை ஓரளவு. ரெண்டு ரெண்டு வருடம் விட இந்த வருடம் கொஞ்சம் மிகவும் ஒரு குறைவானதாக காணப்பட்டிருந்தது. இதை விட வந்து வேறு என்னென்னு சொல்லணும்னு சொன்னால், நல்ல ஒரு பிரமிக்க வச்சிருக்கு, பேனர் அடிச்சிருக்கிறாங்க, நல்ல ஒரு இதாக இருக்குது, பெரிய பெரிய இதெல்லாம் அடிச்சிருக்கிறாங்க, நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. எங்களுடைய ஜெஃப்னா கேம்பஸை பொறுத்த வரைக்கும் ஒரு மஸ்டான ஒரு பல்கலைக்கழகம்ன்றது சொல்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு கேம்பஸாக காணப்படுது. ஆனால் நல்ல ஒரு கிராண்ட் கிராண்டேஷன் சொல்லலாம்.
இந்த அண்ணனின் அண்ணனின் விழுதுகள், அண்ணனின் விழுதுகள் உசிறுகள். Right right right.
இவ்வளோ காலமும் யூனிவர்சிட்டியில் வந்து நடந்த அஹ், பட்டமளிப்பு விழாவை விட இந்த வருஷம் வந்து சிறப்பாக அமைஞ்சிருக்கு. அம், நிறைய பேனர்கள் வந்து இங்கே போட்டிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு.
வாழ்த்துக்கள் செல்லங்களே என்று சொல்லி குறிப்பிட்டு இந்தா அடிச்சிருக்கிறான் வெடியல்.
ஹாய் எல்லாருக்கும் வணக்கம்.
ஹாய், நாங்க ஜப்னா யூனிவர்சிட்டில இருந்து இன்னைக்கு கப் கலெக்ஷன் வேற லெவல்.
நாங்க
ஆ
நாங்க வந்து எங்களோட டிபார்ட்மெண்ட் வைஸாவே சேர்ந்து எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் கலெக்ட் பண்ணி கொண்டிருக்கோம்.
இப்போ என்ன நீங்கள் என்ன டீமாக தான் பழகிட்டு இருக்கிறீர்கள் கேப் கலெக்ஷனுக்கு? Right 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 right. நெருப்பு தனமாக வெடிகள் எல்லாம் குழந்தை சத்தம் கேட்குது வார. ரைட், இப்பொழுது நிசன் அண்ணாவின் உசிறுகள் அங்கே அண்ணனுக்கு கேக்கு வெட்டி சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். இரு இரு எல்லாம் இரு எல்லாம் இரு.
தள்ளாத சதீஷ் பைக் கூட நீங்கிறாரு.
ரைட் ரைட் ரைட். அங்க அண்ணனின் உசிறுகள் அங்க போட்டோவா மடிக்க இருங்க. Right right. எங்க மக மக வண்டி அண்ணன்கிட்ட கொடுங்க.
ஹலோ ஹலோ, ஒளி வாங்கி பெருதுனே ஒன்று, ஒளி வாங்கி பெருதுனே இரண்டு, ஒளி.
இந்த இந்த தருணத்தில் நீங்கள் என்ன கேளுங்க. ம் இல்லாட்டி இதை அப்படி எப்படிங்க எப்படி எப்படிங்க.
நீங்க நீங்க
ரைட் ரைட் எப்படி?
இது என்ன சாமான்?
ஆ மைக்கின்ற பெட்டி.
மெத்தையோ தலகணியோ?
Right right. இப்போ அண்ணனுக்கு இங்கே கேக்கு வெட்டல் நடந்து கொண்டிருக்கு. அண்ணன்கிட்ட போய் நாங்கள் கேட்க போகிறோம். இந்த இந்த தருணத்தில் நீங்கள் என்ன உணர்கிறீர்கள்? என்ன ஆ
என்ன என்ன வச்சு வதைக்காது சரியோ? நீ யூடியூப்ல போடுவேன் சரியோ?
வ வதைக்கிறையில் உங்களோட தம்பிமாருக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீர்கள் இந்த நேரத்தில்?
சும்மா இரண்டாவதுல நீ வேற.
இந்த நேரத்தில் நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க? டக்குன்னு சொல்லுங்கள், டக்குன்னு சொல்லுங்கள்.
என்ன சொல்றேன்டா, மிக்க நன்றிகள், அன்புக்கு நன்றி, அவ்வளோ.
ஆ ஆ அன் அன்புக்கு நன்றி என்று சொல்லி ஒரே கருத்தில் ஆயிரம் வார்த்தைகளை தெரிவிச்சிருக்கிறார். ரைட் ரைட் ரைட். மிச்ச வீடியோவையும் பார்ப்போம். ரைட் ரைட். எல்லாரும் கேக்கு வெட்டுறார்கள். கேக்கு கேக்கு ஆ கேக்கை ஊட்டி அண்ணனுடன் ஃபோட்டோ எடுத்து என்ஜாய். ம்
B A general.
ஆ
இந்த தருணம் நல்லா தான் இருக்கு, பரவாயில்ல. நாங்கள் இப்போ அக்கரைப்பத்துலேருந்து வந்திருக்கோம், அம்பாறை டிஸ்ட்ரிக்ட்லேருந்து. இன்றைய தருணம் நல்லா தான் இருக்கு, நல்லா போகுது. ஜூனியர்ஸ் எல்லாம் கொண்ட காசை பிச்சை எடுத்தானுகள். நாங்கள் எடுத்த அளவுக்கு இல்லை, ஆனால் எடுத்திருக்காங்க. ஆனால் வேகம் காணாமல் இருக்கு, அவங்களோட வேகம் காணாமல் இருக்கு.
ஆ போன வருஷம் முதல் உங்களோட செகண்ட் இயர் காலங்கள் எல்லாம் ஞாபகம் வந்தது இந்த நேரத்தில்.
பார்த்துக்கலாம். ஓகே தங்க, கலெக்ஷன் எடுப்போம். கட்டாயம் கட்டாயம் லைவ் போய் கொண்டிருக்கு. உங்களுக்கு கட்டாயம் கலெக்ஷன் பாருங்க. யாரு இதை பிடிங்க வந்து உங்களுக்கு முன்னுக்கு இப்போ சம்பவம் பண்ணுறாங்க.
அந்த பாருங்க, அண்ணன் அண்ணன் கேப் கலெக்ஷன் என்வலப்பில் வச்சு எல்லாம் கொடுத்து முடிஞ்சு இப்போ பொக்கெட்டுக்கால தூக்கி கொடுக்குறார்.
ஓகேவா?
ம்
சரியா? சரி, போயிட்டு வாங்க. கௌதமி அக்காட்ட சொல். ஆ சொல்லுங்கண்ணா.
ரைட் ரைட்
ஓகேவா?
ம்
கவலையாக இருக்குது. பட் சமூகத்துக்குன்னு சொன்னால் ஜஸ்ட் ஒரு டிகிரியோட நிப்பாட்டாமல் ஒர்க்கை இன்னொரு ஒர்க்கையும் நீங்கள் ட்ரை பண்ணிக்கொண்டு அதில் சாட்டர்டே சண்டே ஒர்க்கும் செய்தோண்டு ஒரு ஸ்டூடெண்ட்டாக மூவ் பண்ணுறது நல்லா இருக்கும். அது உங்களோட ஃப்யூச்சருக்கு நல்லா இருக்கும். ஜஸ்ட் படிச்சுக்கொண்டே போனீங்கன்னா அது உங்களோட ஃபன் லைஃப் போகும். யூனிவர்சிட்டியே என்ஜாய் பண்ணிக்கொண்டு உங்களோட அதுக்கு பிறகு வர லைஃபையும் பொறுப்பாக பார்த்துக்கொள்ளுங்க. அவ்வளோதான்.
ஆ ரைட். இப்பொழுது இங்கே பட்டத்தை பெற்று வந்து கொண்டிருக்கிறாருங்களே அக்கா, இந்த சமூகத்துக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீர்கள்? வாங்க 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 வாங்க, டகன டகன.
அண்ணா வேணாண்ணா, எனக்கு வராது. நான் ஆறு
இல்லை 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 இல்லை.
கொஞ்சம் சொல்லு.
ஆ முப்பத்தி ஒன்பதாவது பட்டமளிப்பு விழாவில் ம் ஆக்ஷன். ஒரு தரம் பாக்கலையா?
ம்.
ஸ்டார்ட்.
இது போல எல்லாரும் என்ன சொல்றது, இது ஒரு அஹ், மகிழ்வான தருணம். இந்த தருணத்துக்காக தான் அது என்ன சொல்றது, ஒவ்வொரு மாணவனும் படிக்கணும். அது போல எல்லாரும் படிச்சு முன்னேறணும். அண்ணா ஆவா.
முதல் நேரம் முதல் நேரம் அனுப்புகின்ற போது கொஞ்சம் சிரமமாகவும் கொஞ்சம் கஷ்டமாகவும் இப்படியான ஒரு வெளிவை நான் எதிர்பார்ப்பேன்னு கூட எனக்கு தெரியாது. ஆனால் இன்றைய சூழ்நிலையில் வந்து நான் இப்படியான நான் எதிர்பார்க்குறேன்னு சொன்னால் இதை விட எனக்கு வெற்றி வாழ்க்கையில் இனி இனி வரும் காலங்களில் கிடைக்காது. நான் சமூகத்துக்கு சொல்ல விரும்புகிறேன் என்னன்னு சொன்னால், கல்விங்கிறது எவ்வளோ காலம் வேண்டாலும் நாங்கள் கற்றுக்கொண்டே இருக்கலாம். அதில் ஒரு சின்ன பகுதி தான் இது. இதே சகல சகல பிள்ளைகளுக்கும் தங்களுடைய பிள்ளைகளுக்கும் அதை ஏற்படுத்தி கொடுக்கணுங்கிறது தான் என்னுடைய நீண்ட நாள் ஆசை. கல்வி வளர்ச்சி எங்களோட ஸ்ரீலங்காவில் இன்னும் மேலே மேலே வளரணுங்கிறது தான் என்னுடைய கருத்து. நன்றி.
ம் ம் ரைட் ரைட் ரைட். அடுத்த இடம் தான். விடுங்க விடுங்க விடுங்க.
எங்க சதத்தை காணும்
ரைட்,
ஏதாச்சும் ஏதாச்சும் கதையிட என்ன கதைக்கிறேன்? நாங்கள்
சொல்லுங்க, இன்றைய தருணம் எப்படி இருக்குது?
நாங்கள் உண்மையிலே நான் மூணு பேரை ப- படிப்பை முடிச்சு சந்தோஷமா இருக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸோட. இன்றைக்கி எங்களோட வீட்டுக்காரர் எல்லாம் வந்து இந்தியாவோட எங்கட ஒரு சந்தோஷம் இல்லை. எங்கட என்னென்னு சொல்கிறது, எங்களோட பல்கலைக்கழக படிப்பை முடிச்சு வெளியில் போய் சரியான கவலையாக தான் இருக்குது. இருந்தாலும் அதை விட என்னென்னு சொல்கிறது, எங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து எங்களை சப்போர்ட் பண்ணக்க உண்மையிலேயே நல்லா இருக்குது. ஓகேண்ணா.
ரைட், ஓடி போயிருங்க ஓடி போயிருங்க ஓடி போயிருங்க. ம் ரைட், இப்படி எப்படிங்க எப்படி எப்படிங்க எப்படி எப்படிங்க போய் ஆள்கிட்ட கருத்தை கேட்போம். ஓகே, அப்படியே பின்னே போங்க, அப்படியே பின்னே போங்க. இப்பொழுது நாற்பத்தி இரண்டாம் அணியினர் அங்கே பட்டம் பெற்றவர்களுக்காக ஆ புதுசாக ஒரு சபதம் ஒன்று விடுத்திருக்கிறார்கள். நாற்பத்தி ரெண்டுக்கு பிடுங்கலாது. ரைட் ரைட், இப்போ எங்களோட வீரர்கள்ட்ட கேட்போம் எப்படி
நாற்பத்தி ரெண்டுக்கு செய்ய இயலாது.
ஆ ஆ கருத்துக்கள் தெரிவிச்சிருக்கிறார் அண்ணனிட. அண்ணன் ஆ ஆ டான் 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 என்ற ரசிகர் கூட்டமே கொந்தளித்து கொண்டிருக்கிறார்கள் இந்த நேரத்தில். ஆ ஆ டான் டான் வெக்கப்படக்கூடாது.
டானா வந்த நல்லா இருக்கணுங்க. டானா என்னட்டு வந்து
ஆ ரைட் ரைட். உங்களிடம் ஒரு கேள்வி. ரசிகர் கூட்டம் எல்லாம் உங்களை டான் டான் என்று கொண்டிருக்கிறார்களே, அது என்ன காரணம்? ஆ எதனால் அந்த பேர் வந்தது? ஆ
ஆட்சியில செய்த வேலையால நான் என்ற பேர் வேண்டிட்டேன்.
ஆ டான் என்ற பதவி கொடுத்திருக்கிறோம். இப்போ அந்த பதவியெல்லாம் விட்டு நீங்கள் போறீர்கள். இப்போ இந்த நேரத்தில் நீங்கள் என்ன என்ன ஃபீல் பண்ணுறீர்கள்? ஆ
அந்த ஒரு பாட்டு இருக்கு தானே, அந்த குண்டூர் காலத்துல மடிச்சு கட்டுற பாட்டு இருக்கு தானே, அது மாதிரி இவர் வந்து மடிச்சு கட்டுற வார்த்தையால தான் ஃபேமஸ் ஆனவர்.
வேட்டியை மடிச்சு கட்டின மாதிரி. ஆ சரி சரி சரி. ஆ ரைட்
யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய முப்பத்தொன்பதாவது பட்டமளிப்பு விழா இங்கே கோலாகலமாக நடந்து கொண்டிருக்கின்றது.
ஆ
இன்றைய தினம் கலைப்படத்தை சார்ந்த மாணவர்களுக்கு தங்களுடைய பட்டங்களை பெற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். பட்டங்களை பெற்றுக்கொண்டு பெற்றுக்கொள்கின்ற ஒவ்வொரு அண்ணாக்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை இந்த வேளையிலே தெரிவித்து நிற்கின்றேன். அவர்களை நாங்கள் சிறப்பிக்கும் முகமாக இங்கே பல்வேறு விதமான கேக்குகளை வெட்டி அவர்களை மகிழ்வித்து கொண்டிருக்கின்றோம். இன்றைய நாள் அவர்களுக்கு ஒரு மறக்க முடியாத நாளாக இருக்கும் என்பதை இந்த வேளையிலே கூறிக்கொள்கிறேன். நன்றி.
Right right right. இப்பொழுது தம்பிமாரை வாழ்த்துவதற்காக அண்ணன்கள் வந்திருக்கிறார்கள். ஆ தம்பிக்கு ஆக்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீர்கள் இந்த நேரத்தில்? தம்பியாக்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீர்கள்?
தம்பியாக்கள் என்னன்னு சொன்னால், போன முறை நாங்களும் இப்படித்தான் பெரிய விலாசம் போட்டாங்க. ஆனால் கம் கன்வெகேஷன் முடிஞ்சு அஞ்சு சதம் காசு கையில் இல்லை. பார்த்து சில்ல வழியுங்கோ, சரியோ? வீட்டுக்காரர் நெருங்கினாக்களுக்கு மட்டும் சில்ல வழியுங்கோ, கொஞ்சத்தை மிச்சம் பிடிச்சி வைங்க. அப்புறம் இனி வேலையும் தர மாட்டாங்க உங்களுக்கு வெளியில் போனால், சரியோ? ஒரு ரெண்டு மூணு மாதம் வெறும் போஸோட திரிய வேணும். எங்கேயாவது வே எங்கேயாவது வேலை கிடைக்கும் வரைக்கும் வெறும் போஸோட திரிய வேணும் ரெண்டு மூணு மாதம், சரியோ?
நாங்கள் வந்தது
கவனம், தொப்பியை மாட்டுறாங்க. இதெல்லாம் உள்குத்து தான், சரியோ? உங்களுக்கு வைக்கிற ஆப்புக்கான உள்குத்து, சரியோ?
நாங்கள் வந்து ஒரு கேக் கடை வந்து நாங்கள் இங்கே என்ன வேர்டு தருவாங்க இதான் வந்து நாங்கள் வந்த இடத்துல ஒரு கேக் ஒன்று கிடச்சிருக்கு. அதை பார்க்க சந்தோஷமாக இருக்குது கேம்பஸ் வாழ்க்கை.
கேட்கியோ
ஏன்னா நாங்கள்ட்ட கேக் இருந்த அதே இது வந்து இருக்குது. இந்த பெடல் அடிக்கிறது, வெடி கொளுத்துறது, பைக்கில் தீகிறது.
கேம்பஸ் அப்படியே இருக்கு.
ஏனென்றால் இந்த லைஃப்பில் தான் இதை அனுபவிச்சு கொள்ளலாம். சரியா? கேம்பஸால் எவ்வளோ தடைகள் வந்தாலும் இங்கே பேர் அடிக்கப்படும், பொடியில் பண்ண எடுப்பாங்க. ஆனால் ஒழுக்கமாக அளவாக இருப்பாங்க.
படி கொளுத்துவாங்கல்லோ,
வெடியும் கொளுத்துவாங்க, கேக்கும் போட்டுவாங்க, எல்லா ஃபண்ணும் எடுப்பாங்க. ம்.
சரியோ?